அனைவருக்கும் வணக்கம். கபடி வீராங்கனை அன்பு தங்கை கார்த்திகா அவர்களின் தனித்திறமையால் இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. அதற்கு அவரின் விடாமுயற்சி, அவருடைய கோச் அவரை நல்ல முறையில் வழிநடத்தியிருக்கிறார்கள். எத்தனையோ இட இடர்பாடுகள் கடந்தும் சாதிக்க வேண்டும் என்கிற வேட்கையோடு ஒரு சிங்க பெண்ணாக வலம் வந்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கிறார் என்று நினைக்கிற போது மகிழ்ச்சி அடைகிறோம். அதிலே ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறது அன்பு தங்கை. நாங்கள் எங்கே வேலைக்கு சென்றாலும் எங்களை கண்ணகி நகரில் இருந்து நாங்கள் வருகிறோம், அல்லது கல் கண்ணகி நகரை சார்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை என்று பேசியதை நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி என்றால் என்ன பொருள்? அந்த நகரை சார்ந்தவர்கள் அடாவடியில் ஈடுபடுவார்கள், அல்லது இவர்களால் நமக்கு ஆபத்து ஏற்படும் என்கிற அந்த பொது புத்தியில் அது இருக்கிறது என்பதை அன்பு தங்கை உணர்ந்த காரணத்தினால் இந்த ஊரை மாற்ற வேண்டும், நமது நகரை உலகமே திரும்பி பார்க்க வேண்டும், இந்த அவல நிலையிலிருந்து நாம் ஒரு உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற அந்த வேட்கை அந்த பெண்ணுக்கு இருந்திருக்கிறது. ஆகவே அந்த கிராமத்தை மாற்ற வேண்டும் என்று சொல்லுவதுதான் முக்கியமானது. அதிலே என்ன பெருமை என்றால், எங்கே சென்றாலும் கண்ணகி நகர் கார்த்திகா என்றுதான் அன்பு தங்கை பதிவு செய்திருக்கிறது. ஆக எங்கே இருந்து வருகிறோம், எந்த சாதியில் பிறந்திருக்கிறோம் என்பதல்ல, நல்ல நல்ல மனிதர்கள் பிறப்பதால் தான் அந்த சாதிக்கு பெருமை என்பதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். நல்லவர்கள் பிறப்பதால் தான், நல்லவர்களாக மாறுவதால் தான், நல்லவர்களாக வளர்வதால் தான் அந்த சமூகத்திற்கு பெருமை. அந்த வகையிலே அன்பு தங்கை கார்த்திகா தன்னுடைய ஊரை மாற்ற வேண்டும், உலகம் அறிய வேண்டும் என்கிற துணிச்சலோடு இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதே போலதான் ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு கிராமத்தை சார்ந்த இளைய தலைமுறை இந்த வழியை பின்பற்றி, இந்த வேகத்தை பின்பற்றி கார்த்திகா அவர்களை ஒரு ரோல் மாடலாக வைத்துக்கொண்டு விளையாட்டுத் துறையில் மட்டுமல்ல, தன்னுடைய தனித்திறமையால் இந்த உலகத்திற்கு நன்மை சேர்க்க வேண்டும். அதனால் நீ பிறந்த சமூகம் உன்னை மதிக்கும், சுற்றி உள்ளவர்கள் உன்னை போற்றுவார்கள், உலகமே உன்னை போற்றும். இதை தனித்திறமையால் மட்டுமே தான் சாதி மதத்தை அடித்து ஒழிக்க முடியுமே தவிர வேறு எதுவாலும் ஒழிக்க முடியாது. கல்வி என்ற ஆயுதத்தை கையிலே எடுத்துக்கொண்டு உனக்கான தனித்திறமையை வளர்த்து வளமான இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று கனவு காணுங்கள் என்று சொன்னார் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள். ஆகவே ஒவ்வொரு கிராமத்தை சார்ந்த இளைஞர்களும் உங்களை ரோல் மாடலாக வைத்துக்கொண்டு அந்த கிராமப்புறம் வளர்ச்சி அடைய வேண்டும். கிராமத்தின் வளர்ச்சியை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். கிராமத்தை சுத்தம் செய்ய வேண்டும், பராமரிக்க வேண்டும். நூலகம் இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். விளையாட்டு மைதானங்கள் இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அந்த ஊராட்சி நிர்வாகம் சரியான முறையில் இயங்குகிறதா என்கிற செயல்பாட்டை நாம் பார்க்க வேண்டும். அப்படி ஒவ்வொரு இளைஞர்களும் இதை கடைபிடித்தார்கள் என்றால் ஒரு வளமான கிராமத்தை நம்மால் உருவாக்க முடியும். அது இந்திய அளவில் உலக நாடுகளே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் நம்முடைய பணி சிறக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு இளைஞர்களும் தன்னுடைய தனித்திறமையை வளர்க்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.